Jai Shri Ram, Jai Shri Ram, Jai Shri Ram, Raja Ram.
Ayodhya எனும் மகத்தான ராஜ்யத்தை தர்மத்தின் சின்னமாக விளங்கிய மன்னன் தசரதன் நியாயமாக ஆட்சி செய்து வந்தார். அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவை அந்த நாட்டின் வாழ்வியல் சுவாசம் போல இருந்தன. இருப்பினும் தசரதனுக்கு கிடைக்காத ஒரே வரம் வாரிசு இல்லாமை. இதற்காக அவர் மிகப்பெரிய புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்த முடிவு செய்தார். யாகம் நிறைவடைந்த பின் மூன்று மகாராணிகளின் நான்கு புதல்வர்கள் பிறந்தனர். ஸ்ரீ ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். Ayodhya ஆனந்தத்தில் மலர்ந்தது. நால்வரும் அன்பிலும் ஒற்றுமையிலும் வளர்ந்து வேதம், வில்வித்தை, அரசியல் அறிவு அனைத்திலும் மேம்பட்டனர். ஒருநாள் மகாமுனி விஸ்வாமித்திரர் அரண்மனைக்கு வந்து தன் யாகத்தைக் காக்க ராமனும் லக்ஷ்மணனும் துணை நிற்க வேண்டும் என்று வேண்டினார். ராமன் பணிவுடன் ஏற்றுக்கொண்டான். காட்டிற்குள் சென்ற அவர்கள் தாடகை எனும் அரக்கியை ராமனின் வீரத்தால் வீழ்த்தினர். பின்னர் மிதிலா நாட்டு மன்னர் ஜனகன் சீதாதேவியின் சுயம்வரத்தை நடத்தினார். சிவபெருமானின் வில்லை தூக்கி நாணயம் போர்த்துவதே நிபந்தனை. ராமன் அந்த வில்லை எளிதில் தூக்கி முயன்றபோது அது பெரும் ஓசையுடன் முறிந்து விழுந்தது. அந்த நொடியில் சீதாதேவியின் இதயம் ராமனில் முழுதும் நிறைந்தது. இருவரும் தேவதைகளின் ஆசிர்வாதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். ராம சீதா Ayodhya விற்கு திரும்பியதும் மக்கள் மகிழ்ச்சியில் மலர்ந்தனர். தசரதன் ராமனை அரசராக முடிசூட்டப் போவதாக அறிவித்தார். ஆனால் மந்தரா என்ற வேலைக்காரி கைகேயியின் மனதை விஷமிட்டு பரதனே அரசன் ஆகஸ்ட் வேண்டும், ராமன் காட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் எனப் புகுத்தினாள். கைகேயி இரண்டு வரங்களை கேட்டாள். பரதன் அரசன் ஆகுதல் மற்றும் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம். தசரதன் இதைக் கேட்டபோது மனம் நொறுங்கி விழுந்தார். ஆனால் தந்த வாக்கை மாற்ற முடியாமல் தவித்தார். ராமன் அமைதியாக, தந்தையின் வாக்கே என் தர்மம் என்று கூறி Ayodhya வை விட்டுச் செல்ல தயாரானான். சீதா, ராமன் இல்லாமல் என் வாழ்க்கையே முழுமையற்றது என்று கூறி சேர்ந்து செல்ல முடிவு செய்தாள். லக்ஷ்மணனும் அவர்களை காக்க தீர்மானித்தான். Ayodhya முழுவதும் கண்ணீர் சிந்தியபடி மூவரையும் காட்டின் பாதையில் அனுப்பியது. பரதன் திரும்பி வந்து உண்மையை அறிந்ததும் துயரத்தில் விழுந்தான். ராஜ்யத்தை ஏற்க மறுத்து ராமனின் பாதுகாப்பையும் அரச ஆசனத்தில் வைத்து ராமனின் பெயரில் ஆட்சி செய்யத் தொடங்கினான். காட்டில் ராம, சீதா, லக்ஷ்மணன் அமைதியான புனிதமான வாழ்க்கை வாழ்ந்தனர். அரக்கர்கள் தாக்கும்போது ராமன் தர்மத்தை நிலைநிறுத்தி அவர்களை வீழ்த்தினார். பஞ்சவட்டியில் அழகான குடில் அமைத்து வாழ்ந்தனர். அப்போது ராவணனின் சகோதரி சூர்பனகா வந்து ராமனை கவர முயன்றதால் அவள் சீதைக்கு தீங்கு செய்ய முற்பட்டபோது லக்ஷ்மணன் அவளைத் தடுத்தான். இது ராவணனின் கோபத்தை தூண்டி சீதையை கடத்த திட்டமிட்டான்.
மாரிசனை பொன்மானாக மாற்றி சீதாவை ஏமாற்றினார். ராமன் மானை துரத்தச் சென்றார். ராமனின் போலியான குரல் கேட்டதால் சீதா லக்ஷ்மணனை அனுப்பினாள். அந்த வேளையில் ராவணன் மாயத்துறையில் வந்து சீதையை புஷ்பக விமானத்தில் கடத்தினான். ஜடாயு வீரமாக தடுத்தாலும் கடுமையாக காயமுற்று விழுந்தான். இறுதி மூச்சில் உண்மையை ராமனிடம் சொல்லி உயிர் தந்தான். ராமன், லக்ஷ்மணன் சீதையை தேடி காடுகளையும் மலைகளையும் கடந்தனர். அப்போது ஹனுமானை சந்தித்தனர். அவரது உண்மை பக்தி ராமனின் இதயத்தை நெகிழச் செய்தது. ராமன் சுக்ரீவனுக்கு உதவி செய்து வாலியை வீழ்த்தினார். அதற்கு பதிலாக வானரப்படை சீதையை தேடத் தொடங்கியது. ஹனுமான் கடலை தாண்டி லங்காவை சென்றடைந்து அசோக வட்டிகையில் சீதையை கண்டான். ராமனின் மோதிரத்தை வழங்கி ஸ்ரீராமன் விரைவில் வருவார் என நம்பிக்கை அளித்தான். அரக்கர்கள் அவனை அவமானப்படுத்திய போது ஹனுமான் தனது வாலால் லங்கா நகரை எரித்து எச்சரிக்கை பிறப்பித்தான். பின்னர் திரும்பி வந்து சீதையின் இருப்பிடம் ராமனுக்கு சொன்னான். ராமன் படையுடன் கடற்கரையில் யுத்த திட்டம் அமைத்தான். நளன் முன் நின்று வானரர்கள் பெரிய பாறைகளைக் கொண்டு கடலில் ராமசேது எனும் பாலத்தை எழுப்பினர். படை பாலத்தை கடந்தது. வானரப்படை ராக்கச்ச படை மோதல் தொடங்கியது. இந்திரஜித் தனது மாய அஸ்திரங்களால் லக்ஷ்மணனை வீழ்த்தினான். ஹனுமான் சஞ்சீவனி மலை முழுவதையும் தூக்கி வந்து மூலிகையை அளித்தான். லக்ஷ்மணன் உயிர்த்தெழுந்தான். பின்னர் இந்திரஜித்தை லக்ஷ்மணனே வீழ்த்தினான். கோபத்தின் உச்சியில் ராவணன் தானே இறங்கி ராமனுடன் மாபெரும் யுத்தம் செய்தான். இறுதியில் ராமனின் பிரம்மாஸ்திரத்தால் ராவணன் வீழ்ந்தான். சீதா தன் தூய்மையை நிரூபித்த பின் ராமன், சீதா, லக்ஷ்மணன் புஷ்பக விமானத்தில் Ayodhya விற்கு திரும்பினர். பரதன் ராமனை மரியாதையுடன் வரவேற்று பட்டாபிஷேகம் நடைபெற்றது. நீதியும் அமைதியுமான ராமராஜ்யம் தொடங்கி உலகிற்கு தர்மத்தின் நிலையான ஒளி பரவியது.
Jai Shriram, Jai Shriram, Raja Ram.